வணக்கம், என் பெயர் ஜே ஆயிஷா ஜெசிமா. கதையின் தலைப்பு பொய் சொல்லாதே. ஒரு கிராமத்திலே அப்பா, அம்மா, மகன் வாழ்ந்து வந்தாங்க. அப்பா வந்து ஆடு மேய்ப்பாங்க. பையன் வந்து ரொம்ப சோம்பேறி, எந்த வேலையுமே செய்ய மாட்டான். ஒரு நாள் வந்து அப்பாவுக்கு ஊரில் வேலை இருந்துச்சு. வேலை விஷயமா ஊருக்கு போயிட்டாங்க. அந்த மகன் தான் ஆடெல்லாம் பா பார்த்துக்கிட்டாங்க. ஆடை ஒரு நாள் வந்து கிராமத்தில் எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, பெரிய மக்கள்லாம். புலி வருது புலி வருது அந்த மகன் சொன்னாங்க. எல்லாருமே பயந்து எங்கே புலி எங்கே புலிட்டு கட்டியை எங்கன்னு கேட்டாங்க. கட்டியை வச்சுட்டு போய் நான் பொய் சொன்னேன், சும்மா தான் நான் சொன்னேன்னு சொன்னான். சரி உன்னை அடிக்க போகிறேன்ட்டு அந்த பெரிய இதெல்லாம் போயிட்டாங்க. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா புலி வருது புலி வருது கத்துனாங்க. நான் அவங்க எங்கே புலின்ட்டு சொன்னாங்க. நான் இந்த வாட்டியுமே சும்மா தான் சொன்னேன். மூணாவது நாள் உண்மையாகவே புலி வந்துருச்சு. புலி வந்து அந்த ஆடெல்லாம் சாப்பிட்டு போயிடுச்சு. ஸோ இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, பொய் எப்போவுமே சொல்லக்கூடாது. நன்றி.